அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான சூப்பு தான் செய்ய போகிறோம். இந்த வாழைப்பூ வச்சு பாருங்கள், வாழைப்பூ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது வாழைக்குருத்துன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து வயிற்று புண்ணெல்லாம் அப்படி ஆற்றும். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5-6 சின்ன வெங்காயம். இது பாருங்கள், வெயிட் லாஸ் மாவு. வெயிட் லாஸ் மாவு சுகர் உள்ளவங்களுக்கும் சுகர் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணக்கூடிய மாவு இது. இதில் வந்து பலதரப்பட்ட அரிசி, நரம்பு எலும்புக்கெலாம் நல்லா ஹெல்த்தான அரிசி, பார்லி, பச்சை பயிறு, உளுந்து, மிளகு, ஜீரகம், ஓமம், பூண்டு, ஏலக்காய் எல்லாமே போட்டு அரைச்சது. ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். பாருங்கள், இது வந்து வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும், சுகர் உள்ளவங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். இது வந்து சைடு எஃபெக்ட் இல்லாத வந்து வெயிட் லாஸ் மாவு. நம்ம வெயிட் லாஸ்க்காண்டி கண்டதெல்லாம் சாப்பிட்டு அதனால ரொம்ப ப்ராப்ளம்லாம் வருது. பாருங்கள், எந்த ஒரு இதுவும் இல்லாத பயமும் இல்லாத வெயிட் லாஸ் மாவு தான் இது. இது வந்து நம்ம காய்கறியில் எப்படி சூப்பு போடுறது, எக்கு வச்சு போடுறது, இது எல்லாமே நம்ம வீடியோவில் இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி அதை விட ஹெல்த்தான நம்ம வாழைப்பூ வச்சு இந்த சூப்பு செய்ய போகிறோம். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம் இதை எப்படி செய்யலான்னு. அதில் பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து இந்த குருத்து வந்து சொல்லுவாங்க. இது மேலே எல்லாம் எடுத்துட்டு இது உள்ளக்க இருக்கும். இந்த இதையும் வச்சு இதுவும் பாருங்கள், நல்லா பிஞ்சானது. நம்மளுக்கு இந்த துவர்ப்பு இருந்தால் தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது சுகருக்கு. துவர்ப்பே இல்லாமல் சில பேர் செய்கிறாங்க, அப்படி செய்யக்கூடாது. துவர்ப்பு தான் ரொம்ப நல்லது. இன்றைக்கி பாருங்கள், இந்த அளவு எடுத்து நம்ம இன்றைக்கி சூப்பு செய்ய போகிறோம். மிச்சம் இதெல்லாம் வந்து நம்ம பொரியல் செய்ய போகிறோம். அந்த வீடியோ வரும் பாருங்கள். இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம வந்து கட் பண்ணுறோன்னு பாருங்கள். பொடியாக கட் பண்ணிக்கணும், ரொம்ப பொடியாக கட் பண்ணணும். இந்த அளவுக்கு சூப்புக்கு வந்து நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சூப்பு குடிக்கும்போது வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தான ஒரு சூப்பு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வெயிட் லாஸ்க்குன்னு சொல்லிட்டு கண்டதெல்லாம் சாப்பிட்டு நம்ம வந்து கடைசியில் நம்ம அது நம்மளோட உயிருக்கே ரொம்ப ஆபத்தாக போகிறதா இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து வாங்கி சாப்பிடுங்க.
இது போல் நிறையா வந்து இப்போ வந்துருச்சு ஹெல்த்து மிக்ஸு. அதில் நீங்கள் வந்து இந்த காய்கறி இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப மருத்துவ குணமாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளுக்கு வெயிட் லாஸும் ஆகும். வெயிட் லாஸ் ஒரேடியாக வெயிட்டு குறைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக அது தானாகவே குறைஞ்சிரும். அது இந்த தொப்பை இதெல்லாம் வந்து தானாகவே குறைஞ்சிரும். நம்பி சாப்பிடணும், அதுதான் பெரிய விஷயம். இந்த வெயிட் லாஸ் மாவு நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள். அது போல் நீங்களே கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி வேணுங்கிறவங்க நம்ம வீடியோலேயே நம்பர் இருக்கும், நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்கலாம். நீங்கள் சொந்தமாக வீட்டிலையே வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை இந்த மாதிரி செய்கிறவங்ககிட்ட வாங்கி சாப்பிடுங்க. மருந்து மாத்திரை வெயிட் லாஸு அதெல்லாம் சும்மா, அது வந்து உங்களுக்கு டக்குன்னு குறையிற மாதிரி இருக்குமே தவிர அது நிரந்தரமாக குறையாது. உணவு மூலியமாக எதுவாக இருந்தாலும் நம்ம சரி பண்ண பார்க்கணும். எல்லாத்துக்குமே மாத்திரை மருந்து இதை வந்து நம்ம தேடினோம்னா நம்மளுக்கு ஆரோக்கியம்தான் கெடும். இந்த மாதிரி காய்கறியோடு வந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு இயற்கையாகவே ஒரு ஹெல்த் இருக்கும். நம்மளுக்கு பின்னாடி எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அது நமக்கு நீங்கள் நம்மக்கிட்ட தான் வாங்கணும்னு இல்லை. இதே மாதிரி இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உணவு மூலியமாக குறைக்க பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். அந்த மாவோட இந்த மாதிரி காய்கறிங்க, நீங்கள் எக்கு சாப்பிடுவீங்கன்னா அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். எக்கு ஊற்றி எப்படி இந்த சூப்பு சாப்பிட்றதுன்னு. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒரு பாஸ்தா டேஸ்ட்டில் தான் இருக்கும் இந்த மாவு. ஏன்னா சாப்பிட்டு சொன்னவங்க வந்து சொன்னது தான் அது. அதில் ஒரு முட்டை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு பாஸ்தா சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். நல்ல ஹெல்த்தான ஒரு முறையில் வெயிட் லாஸ் பண்ணணும். அதே நேரம் சுகருக்கும் அதே போல் தான். சுகருக்கும் இதே மாதிரி தான் நம்ம வந்து செஞ்சு சாப்பிடணும். வெயிட் லாஸ்க்கும் இதே மாதிரி காய்கறி, நீங்கள் வந்து மட்டன் சாப்பிடுவீங்கன்னா அதோட எலும்பு வாங்கி வேக வச்சு அதோட தண்ணியை நம்ம வடிச்சிட்டு அதில் வந்து இந்த மாவை வந்து நல்லா கலக்கிட்டு நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம இப்படி தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வெயிட் லாஸ் மாவு சாப்பிட்லாம். ஏன்னா நம்மளுக்கு அது சாப்பிட்ணும் அவ்வளோதான், இப்படி தான் சாப்பிட்ணுன்னுலாம் கிடையாது. நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். எல்லாத்தையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம வேறு எதுவுமே போட தேவையில்லை.
பாருங்க, எல்லாத்தையும் இதே போல் கட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து சத்து மாவும் இருக்குது. குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் சாப்பிட நல்ல ஹெல்த்தாக இருக்கும். உடம்பு கொஞ்சம் மெலிஞ்சு இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த சத்து மாவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கொஞ்சம் ஊட்டச்சத்தாக இருக்கும். ஏன்னா இதில் அந்த மாதிரி பொருளுங்க போட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இது வந்து ஸ்டாக்கு கிடையாது. நீங்கள் கேட்டால் ஒரு 2 நாளில் ரெடி பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி தான் நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். உடனே உடனே செஞ்சு கொடுக்குறது தான். எதுவுமே பாக்கெட்டு போட்டு ஸ்டாக்கு கிடையாது. இன்றைக்கி கேட்டிங்கன்னா ஒரு 2 நாள் வெயில் அடித்தா ஒரு 2 நாளையில் அதை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். பொருளுங்களாக மட்டும்தான் இருக்குமே தவிர அதை வந்து அரைச்சி வந்து ஸ்டாக் வைக்கிறது கிடையாது. பாக்கெட்டு போட்டு வேணும்னா நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கடாயை அடுப்பில் வச்சிட்டோம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். பிசினார் இது ரொம்ப வேலையெல்லாம் இல்லை. 5 நிமிஷத்தில் இந்த சூப்பு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றுறோம். சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் இஞ்சி போட்டுக்கலாம். நம்ம எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்பவே வேலையாகாது. வாழைப்பூவையும் போட்டுக்கலாம். நீங்கள் வாழைத்தண்டுலேயும் இதை இதே போல் செஞ்சுக்கலாம். வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வாழைத்தண்டு நீங்கள் எந்த காய் வச்சு வேணாலும் இந்த சூப்பை வந்து நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அசைவம் சாப்பிட்றதா இருந்தால் எக்கு, எலும்பு வாங்கி அந்த சூப்பை எடுத்து அந்த சூப்பை ஃபில்ட்ரு பண்ணி அதில் இந்த மாவை கலக்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இறக்கையில் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். வேறு எதுவுமே இதில் நீங்கள் போடவே வேணாம். நம்ம வந்து வாழைப்பூ வந்து நம்ம சாதாரணமாக சாப்பிட்றப்ப இதை நல்லா மோரில் போட்டு கழுவுவாங்க. ஆனால் நம்ம வந்து சுகருக்கு சாப்பிடும்போது நம்ம வந்து இந்த துவர்ப்போடு சாப்பிடணும். இந்த துவர்ப்பு தான் நமக்கு ரொம்ப வந்து ஹெல்த்து. நம்ம துவர்ப்பை வந்து எடுத்துட்டு சாப்பிட்டோம்னா அதில் ஒன்றும் இருக்காது. இப்போ இதுலேயே இந்த மாவையும் நம்ம போட்டுக்கலாம். இப்படியும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை தண்ணி ஊற்றி வேக ஒரு இதில் வந்து ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் கூட இந்த மாவை வந்து தண்ணியில் கலக்கி இப்படி ஊற்றிக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சொல்லித்தரேன். ஏன்னா ரெண்டும் வேகிறதுக்கு நம்ம வாழைப்பூ வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கனால ரெண்டு வேகிறதுக்கு உங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான். பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றுறோம். இப்போ இதில் நம்ம போட்ட மாவுக்கு வந்து ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான். இது வந்து நம்ம ரொம்ப டைம் எடுக்காமல் ஒரே வேலையாக நம்ம செய்கிறது. அது இன்னொரு விதமாக செய்கிறாந்தா நீங்கள் இந்த வாழைப்பூ லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப நேரம் எண்ணெயில் வதக்க வேணாம். வதக்கிட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு கொதி வரும்போது அந்த மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அப்படியே ஊற்றுனீங்கன்னா அதுவும் போதும், அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வந்து சிம்பிளான முறையில், ஏன்னா ரொம்ப பேர் நிறைய டைம் எடுக்க மாட்டாங்க, ஒரு 5 நிமிஷத்தில் இந்த சூப் ரெடி பண்ணுறது தான் இப்போ நம்ம காமிச்சிருக்கோம். இப்போ ரெண்டு வேகிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம போட்ட வாழைப்பூ அந்த மாவு எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுறோம். இந்த அளவு போட்டால் கரெக்டாக வரும். நீங்கள் கல் உப்பு முன்னாடியே போட்டுக்கலாம், நான் இப்போ தான் போடுறேன். ஏன்னா நம்ம உப்பு வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதிலே சுகர் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். பாருங்கள், ரெண்டுமே எப்படி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம ஏன் வந்து மோர்லெல்லாம் போடலன்னா இந்த துவர்ப்போடு சாப்பிட்றது தான் மருந்து. நம்ம எல்லா நேரமும் அப்படியே நம்ம எல்லாத்தையும் நல்லா கழுவி ஃபில்ட்ரு பண்ணிட்டோம்னா அதில் சத்து இருக்காது. நம்ம சுகருக்கு வந்து துவர்ப்பு சத்து தான் ரொம்ப நல்லதுன்றாங்க. அவங்களுக்கு வந்து இப்படி தான் நம்ம வந்து இந்த துவர்ப்போடு சாப்பிட்றது தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. அவ்வளோதான், ஒரு சூப்பரான வாழைப்பூ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வாழைத்தண்டுலேயும் இந்த சூப்பு செய்யலாம். நம்ம வந்து பூசணிக்காய் வச்சும் நம்ம வீடியோவில் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. பார்க்குறதுக்கு வேணால் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் இது அவ்வளோ வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு சூப்பு. நம்மளுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு சுகருக்கு சாப்பிட்ணுமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இதில் எல்லா சத்துமே இருக்கும். அதே போல் வெயிட் லாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க காலையில் இப்போ நாங்கள் செய்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6:45 7 மணி இருக்கும். டீக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வாழைப்பூ வாங்கி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி கொஞ்சோண்டு பூ தானே, உடனே கூட ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து காலையில் டீக்கு பதிலாக இதை சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி டீ சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும். இதே காலை சாப்பாடாக எடுத்துக்கிட்டாலும் ரொம்பவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமான வாழைப்பூ சூப்பு.
அது பொரியலாக வச்சு சாப்பிட்டாலும் சத்து தான். ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மருத்துவம் இருக்குது. ஒவ்வொரு பொருளோடு சேர்த்து சாப்பிடும்போது அது மருத்துவம். எல்லாம் கண்ட கண்ட மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க வெயிட் லாஸ்க்கு. தேவையே இல்லை, ரிஸ்க்கே தேவையில்லை. எக்ஸசைஸும் பண்ண வேணாம். இந்த மாதிரி ஒரு கஞ்சியை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்தாக இருக்கும். நம்மளுக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும். அதே நேரம் போக போக நம்மளுக்கே தெரியும். கொஞ்ச நாள் கழித்து நமக்கே வெயிட் லாஸ் ஆகுறது நல்லா தெரியும். எந்த ஒரு பயம் இல்லாத வெயிட் லாஸ் பண்ணலாம். அதே போல் சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தானது. சுகர் உள்ளவங்களுக்கு இதில் வந்து இன்னும் கொஞ்சம் பொருள் சேர்ப்போம், அவ்வளோதான். இதே பொருள் இதில் இன்னும் கொஞ்சம் சத்தானது சேர்ப்போம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எங்ககிட்ட கேட்கலாம், இல்லை நீங்களே ரெடி பண்ணி பார்க்கலாம். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள் மக்களே. ஃபாலோ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பாருங்க, அழகாக நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் ஊற்றி நம்ம ஒரு கரண்டி போட்டு கொடுத்துட்டோம்னா கடையில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த சூப்பு. கடையில் எங்கே இவ்வளோ ஆரோக்கியமாக செஞ்சு தராங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி ஊற்றி சூப்பு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த சூப்பு, சைவம் அசைவம் எதுவாக இருந்தாலும். இதில் நம்ம கொஞ்சம் கூட கார்ன்ஃப்ளவர் மாவு போடலை. இதில் வந்து நம்ம பார்லி தான் இருக்குது இதில். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா திக்காக கொஞ்சம் நல்லா வளவளப்பு தன்மையோடு இருக்குது. பார்லிக்கு தான் இந்த மாதிரி இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் கொஞ்சம் கூட நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. எல்லாமே ஹெல்த்தான ஒரு பொருள் தான். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல உடம்புக்கு ஆரோக்கியம். எந்த ஒரு சிரமமும் இல்லாமல், எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறா இருந்தால் இந்த கஞ்சி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி இந்த வாழைப்பூ தான் போடணுமானா நீங்கள் எந்த காய் போட்டு வேணாலும் சாப்பிட்லாம். இல்லை சும்மாவே தண்ணியில் வந்து கரைச்சி தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இதில் வந்து வெல்லம் கரைச்சி ஊற்றி தேங்காய் பால் திக்காக ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அதை விட சூப்பராக இருக்கும். இனிப்பு பிடிக்கிறவங்க அப்படி சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி நம்ம சூப்பு மாதிரி சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நமக்கு தெரியவே தெரியாது நம்ம வாழைப்பூ போட்டுருக்குது. அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். அந்த துவப்போடு சாப்பிட்றது தான் நம்மளுக்கு மருத்துவம். நம்ம அந்த துவர்ப்பெல்லாம் போட்டு கழுவி கழுவி அதில் உள்ளதெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டா அதில் என்ன இருக்குது, வெறும் பூ சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அந்த துவர்ப்போடு தான் நம்ம சாப்பிடணும். அந்த குருத்துன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப நன்றி.